திமுகவில் இருக்க ஜெகத் ரட்சகன்லேருந்து எ.வ. வேலு, KKSSR, Anitha Radhakrishnan, Sekar Babu, Senthil Balaji, Muthusamy, இவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா திமுகவில் அமைச்சர், எம்பி எல்லாம் முக்கியமான இடத்துல இருப்பாங்க. இவங்கெல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா முன்னாள் அதிமுகவினுடைய மாவட்ட செயலாளர், எம்எல்ஏக்கள் தான் அங்கே இருக்கிறது. அப்போ திமுகவில் இருக்கவன் எங்கடா? அவன் தான் 200 ரூவா காசை வாங்கிட்டு போஸ்ட்டை ஒட்டிக்கிட்டு ஃபேஸ்புக்கில் போஸ்ட் போட்டுக்கிட்டு உங்களை கொத்தடிமை வேலை பார்த்துட்டு இருக்கானே. ஏன்னா இப்போ அதிமுக பயிற்சி பட்டறையிலேருந்து தயாரானவங்களை வச்சு தான் திமுக கட்சியே நடக்குது, அவங்க ஆட்சியே நடக்குது. அவங்க கட்சியில் எவனும் சொந்தமாக சொந்த அறிவு கிடையாது. கலைஞர் சாராய கடையை திறந்து விட்டு உடன்பிறப்புகளை பூரா சாராயத்துக்கு அடிமையாக்கி வச்சுட்டாரு. ஸ்டாலின் வந்து எல்லாத்துக்கும் காசை கொடுத்து அவங்க மருமகன் மூலியமாக எல்லாருக்கும் காசை கொடுத்து 200 ரூபா கொத்தடிமை ஆக்கி வச்சுருக்காங்க. இவங்களுக்கு அறிவு பத்தாது, இவங்களை வச்சு அரசியல் பண்ண முடியாது. திமுக காரன் ஓட்டு போடுறதுக்கு மட்டும்தான் திமுகவுக்கு, மற்றபடி ஆட்சியில் அதிகாரத்தில் அமைச்சராக இருக்கிறது எல்லாம் பார்த்தீங்கன்னா அதிமுக காரன். ஏன்னா இங்கேருந்து போனவன் தயாராகி போனவன் பூரா நல்லா ஷார்ப்பாக இருக்கான். அங்கே இருக்கிறவன் பூரா 200 ரூபாய்க்கு போஸ்ட் போட்டுக்கிட்டு நாங்கள் இன்னும் உதயநிதி வந்தாலும் பண்ணுவோம், இன்பநிதி வந்தாலும் பண்ணுவோம்னா அவன் காலம் பூரா கொத்தடிமை வேலை பார்த்துட்டு இருக்கான். அப்போ அவங்க வந்து அதுக்கு தான் லாய்க்குன்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஒரிஜினல் திமுக காரன்னு சொல்லிக்கிறவன் பூரா இன்னும் போஸ்ட் ஒட்டிக்கிட்டும் ஃபேஸ்புக்கில் 200 ரூபாய்க்கு போஸ்ட் போட்டுக்கிட்டு தான் இந்த கொத்தடிமை வேலை பார்த்துக்கிட்டு தான் திரியிறானு.